ஓம் ே நமக ஸ்ரீ குருமக அனைவருக்கும் நமஸ்காரம் நவராத்திரி தொடங்கிவிட்டால் ஒன்பது இரவுகள் ஒரு பகல் இனி தான் இந்த காலத்தில் தேவி மகாத்மியம் என்னும் திருக்கதையை படித்தலும் கேட்டலும் முறையாக பாராயணம் செய்வதும் மகத்தான பலனை தரும் உங்களுக்கு வேண்டும் யாவையும் அம்பாள் வரமாக அளிக்கும் அற்புத நாட்கள் இந்த நவராத்திரி தினங்கள் அதனால் இதை யாரும் தவறவிட வேண்டாம் பலரும் பல ஸ்லோகங்களை தமிழில் பதிவிடுமாறு கேட்கின்றனர் இந்த தேவி மகாத் சொல்லப்பட்டிருக்கும் கதையை தமிழில் ஸ்லோக வடிவில் மற்றும் கதை வடிவில் கொடுக்கப்பட்டுள்ளது அதை இந்த நவராத்திரி ஒன்பது நாட்கள் பாராயணம் செய்து அம்பாளின் அருளால் அவரவர் வேண்டுதல்கள் பெறுவோம் நவராத்திரியில் சொல்ல மடங்கு பலன் என்று சொல்லப்படுகிறது அதனால் இதை ஸ்ரத்தையுடன் அனைவரும் பாராயணம் செய்து பலன் பெற பிரார்த்திக்கிறேன் தேவி மகாத்மியம் காப்பு தேவி தெரு கதையை சொல்லுவதும் ஓரின்பம் செவியார அதைக் கேட்டு களிப்பதுவும் பேரின்பம் உலகாலும் அன்னையவள் ஒன்பது நாள் உலா வந்த உன்னதத்தை பாக்களிலே படித்திடவே துணிகின்றேன் என்ன விங்கு சொல்வதுவோ எப்படித்தான் பாடிடவோ என்னருமை தேவியவள் செய்திருந்த அற்புதத்தை அறியாதான் பாட வந்தேன் அம்மை திருக்கதையை தெரியாதான் பாட வந்தேன் தேவி திருக்கதையை குற்றமிங்கு கொள்ளாமல் குணம் மட்டும் கொண்டிருக்க ஏற்றி உம்மை வேண்டுகிறேன் கணபதியின் துணை கொண்டு ஆணை முகத்தோனை அகிலமெல்லாம் காப்பவனை பானை வயிற்றோனை பக்தர்களை காப்பவனை மூஷிகத்தில் வீற்றிருந்து மோனநிலை அருள்வோனை வந்தித்து தொடங்கிடுவேன் கலைவாணி அருள்வாயே வெண்தாமரை வீற்றிருக்கும் வாணி சரஸ்வதியே அண்டி வந்த அருள் ஞானம் தருபவளை சொற்குற்றம் பொற்குற்றம் ஏதுமிங்கு வாராது தேவி திருக்கதையை திருத்தமாய் அருளிடமா குருவுக்கும் குருவாக என்னுள்ளில் இருப்பவனாம் என்னப்பன் முருகனையும் இக்கணத்தில் துதித்திடுவேன் ஏறி வந்து என்னுள்ளம் வீற்றிருப்போன் ஆறுமுக சுவாமி நின்றன் அடி பணிந்து தொடங்குகிறேன் பாடலிலே பழுதின்றி பத்திரமாய் காத்திடுவாய் நாடி வரும் என்னாவில் நல்ல தமிழ் தந்திடுவாய் தேவி திருக்கதையை சொல்லுவதும் ஓரின்பம் செவியார அதை கேட்டு கழிப்பதும் பேரின்பம் கதை பிறந்த கதை தேவி திருக்கதையை சொல்லுவதும் ஓரின்பம் செவியார அதை கேட்டு கழிப்பதும் பேரின்பம் முதலாக இக்கதையை மார்க்கண்டேய மாமுனிவர் இதை கேட்க ஆவலுடன் மரக்கிளையில் வந்திருந்து பறவை என வீற்றிருந்த ஜைமினி முனிவருக்கும் அவர் தம் சீடருக்கும் அன்புடனை சொல்லி வைத்தார் சுரதன் என்னும் ஓரரசன் தன் சுற்றம் செய்த துரோகத்தால் நாட்டை விட்டு துரத்தப்பட்டு காட்டை அடைந்தான் வழியில் ஒரு வாணிகனை கண்டு செல்வதெங்கே என கேட்டான் தன் மனைவி மக்களாலே தானும் இங்கே துரத்தப்பட்ட தன் சோக கதை ஒன்றை சமாதி எனும் அவ்வணிகன் சொன்னதனை கேட்ட மன்னன் ஆதரவாய் அவன் தோளில் கை போட்டு நடந்தபடி அடுத்தொன்று சொல்லலானான் இத்தனையும் என் மக்கள் எமக்கிங்கு செய்திடனும் இன்னுமிங்கு என் மனமும் அவர் நலனை நாடிடுதே ஏனென்று தெரியவில்லை எப்படி என புரியவில்லை அது கேட்ட வணிகனுமே எனக்கு மிங்கு அந்நிலையே எதுவென்று ஆராய என்னாலும் என்றான் தேவி திருக்கதையை சொல்லுவதும் ஓரின்பம் செவியார அதை கேட்டு கழிப்பதும் பேரின்பம் மது கைட்டபவதம் தேவி திருக்கதையை சொல்லுவதும் ஓரின்பம் செவியார அதை கேட்டு கழிப்பதும் பேரின்பம் ஆதியிலே பரந்தாமன் ஆழ்துயிலில் ஆழ்ந்திருந்தான் ஆதிசேஷன் படுக்கையிலே அமைதியாக துயிலிருந்தான் பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமன் துயிலிருந்தான் அன்னை சக்தி அவள் அருட்சையலால் துயிலிருந்தான் அகிலமெல்லாம் ஆளுபவள் ஆணையினால் துயிலிருந்தான் அண்டமெல்லாம் காப்பவளின் அரவணைப்பில் லீலைகளும் துயின்றனவே துயிலிருந்தவன் செவியின் செவியின்று பிறந்திட்டார் இரு அரக்கர் மது என்னும் ஓர் அரக்கண் கைட்டபன் என்னும் மறு அரக்கண் திருமாலின் தன்னின் நின்று தோன்றியதால் கொண்டிட்டார் தான் என்னும் அகங்காரம் தமதென்ற மமகாரம் அகங்காரம் தலைகேற ஏறிட்டார் தம் பார்வை நாபியின் கமலத்தில் தானாக முளைத்திட்ட பிரமனின் உருமீது பட்டதவர் பார்வையங்கு படைப்பினை பிறப்பிக்க பிரமணவன் முனைகின்ற நேரத்தில் மது கைத்தவர் தொந்தரவு செய்திட்டார் தன் தொழிலை செய்யவிடாது தடுக்கின்ற அரக்கர்களை தன்னால் இயன்றவரை தடுத்து களைத்திட்டார் இனிமேலும் படைப்பிதனை செய்திடலும் ஆகாது என உணர்ந்த பிரமணவன் திகை திட்டார் விழித்திட்டார் நடப்பதெல்லாம் நாயகியின் லீலை என புரிந்திட்டமணவன் தேவி அவள் திக்கை நோக்கி துதித்திட்டார் என் பணியை யான் செய்ய எனக்கிங்கே உதவிட என சொல்லி பலவாறு துதிகளினால் வேண்டிட்டார் விஷ்ணுமாயா மனமகிழ்ந்தாள் அப்படியே எனவென்றாள் திருமாலின் துயில் விட்டு தான் நீங்கி சென்றிட்டாள் துயில் கலைந்த திருமாலும் தேவிதனை வணங்கிவிட்டு தானெழும்பி தான் எழும்பி சென்றிட்டார் அரக்கர்வதம் செய்திட்டார் மது கைட்டப அரக்கருடன் ஆயிரம் ஆண்டு போர் புரிந்து அரக்கர்தமை அழித்திட்டார் படைப்பினையே தொடர வைத்தார் தமசின்னும் வித குணத்தை அறக்கறிவர் முதலாம் கதையிதுவே முழுதுமாக சொல்லி வந்தேன் உணர்ந்திங்கு கேட்டோரும் உன்னதத்தை தான் அடைவார் தேவி திருக்கதையை சொல்லுவதும் ஓரின்பம் செவியார அதை கேட்டு கழிப்பதுவும் பேரின்பம் முதலாம் கதை முற்றிற்று மகிஷாசுர பதம் தேவி திருக்கதையை சொல்லுவதும் ஓரின்பம் செவியார அதை கேட்டு கழிப்பதுவும் பேரின்பம் மகிஷன் என்னும் ஓரசுரன் மண்டலத்தை வாட்டி வந்தான் தனக்கெனவே பல உருவம் கொண்டு வந்து செய்தான் அனைத்திலும் முதன்மையானது அவன் கொண்ட எருமை வடிவம் அனைவரும் நடுங்கிடும் கொடியதூர் பேருருவம் மனிதரையும் தேவரையும் தனதடிமையாய் கொண்டான் தனையெதிர்த்த அனைவரையும் தரைமட்டம் ஆக்கிவிட்டான் பயந்தொழிந்தான் தேவருமி மயங்கி நின்றார் அண்ட பகிரண்டமெலாம் நடுங்கிடவே அவன் நடந்தான் இதுவரையில் இவன் போல அசுரன் இங்கு இருக்கவில்லை எனவஞ்சி உலகோரும் நடுங்கிடவே அவன் வாழ்ந்தான் முக்கடவுள் அடியினையே தேவருமே பணிந்து நின்றார் அடைக்கலமே நீ என்று அவர் அடியில் தாழ் பணிந்தார் அசுர உடல் எருமை தலை குத்தி விடும் கொம்பிரண்டு எவராலும் வெல்ல ஒன்னா வரம்பெற்ற இருமாப்பு அதிகாரம் தலைகேற புரிந்திட்டான் அட்டகாசம் மகிஷன் பெற்ற வரமதனால் மூவருமே திகைத்திருந்தார் தனிவரத்தின் மகிமையதால் மகிஷனுமே பலம் பெற்றான் அழித்திடவே ஒன்றாக பிரமன் திருமால் ஆதிசிவன் மூவருமே பணிந்திட்டார் அன்னை அவள் அடிபணிந்து அவரிடமே சமர்ப்பித்தார் தான் அளித்த சக்தியலாம் மீண்டும் அங்கே தான் கொண்டு சக்தியவள் அவள் கிளந்தெழுந்தாள் தீதழிக்க மனம் கொண்டாள் மகிஷாசுர மர்தினியாய் அவதாரம் செய்திட்டாள் சிங்கத்தை வாகனமாய் சக்தியவள் கொண்டிருந்து மகிஷனுடன் போரிடவே பல கைகள் தான் சுமந்தாள் போரி நிலை வேகமதாய் போரி நிலை வேகமதாய் பகைவரையே அழிக்கையிலே மகிஷனையும் கொன்றழித்து மனித குலம் காத்திட்டாள் மகிஷனையும் கொன்றழித்து மனித குலம் காத்திட்டாள் எருமை கிடா தலைவிட எழுந்ததொரு தீய சக்தி தன் பலத்தால் அதை அழித்து தரணி அதை வாழ்வித்தாள் எருமையதன் இவள் பெருங்கருணை சொல்லிடவும் எளிதாமோ என்னும் துர்குணத்தை அன்னை இவள் அழித்திட்டாள் அனைத்துலகும் வாழ்ந்திடவே அன்னை இவள் அருள் செய்தாள் நுரையிவள் மகிஷாசுர மர்தினியாய் வந்திட்ட பெருமையினை போற்றிடுவோம் ஜெய ஜெயவென பாடிடுவோம் பெருமையினை போற்றிடுவோம் ஜெய ஜெயவென பாடிடுவோம் இரண்டாம் கதை இதுவே இன்பமுடன் சொல்லி வந்தேன் உணர்நிங்கு கேட்டோரும் உன்னதத்தை தான் அடைவார் தேவி திருக்கதையை சொல்லுவதும் ஓரின்பம் செவியார அதை கேட்டு கழிப்பதும் பேரின்பம் இரண்டாம் கதை முற்றிற்று மூன்றாவது சும்ப நிசும்ப பதம் தேவி திருக்கதையை சொல்லுவதும் ஓரின்பம் செவியார அதை கேட்டு கழிப்பதும் பேரின்பம் மூன்றாம் முறையாக அன்னையவள் செய்திட்ட அற்புதத்தை பாடிடுவோம் அவள் பெருமை கூறிடுவோம் சண்டமுண்டர் எனும் செயல்கள் வருத்தினரே அவர் கொடுமை தாங்காது அலரிட்ட வானவரும் உமையன்னை பதம் நாடி மலை எங்கும் தேடினரே இமயத்து மலைகளிலே அலைந்திருந்த உமை அன்னை இவர் பாட்டை கேட்டதுமே அடக்க உன்னா சீற்றமுற்றாள் குண்டலினியின் கண்ணின் என்று புறப்பட்ட அன்னை சக்தி காளி எண்ணம் உரு கொண்டங்கு வெளிவந்து சண்ட முண்ட அரக்கர்களை அடியோடு சாய்த்துவிட்டு அசுரர்களின் சிரம் கொய்து உதிரம் குடித்து சண்டமுண்ட அரக்கர்களின் தலை கொண்டு தேவியவள் காலடியில் சமர்ப்பித்து என பெயர் பெற்றாள் இத்தோடு நில்லாது தொடர்ந்திருந்த போரி ரத்த பீஜன் எனும் அரக்கன் மூர்க்கமாக சண்டையிட்டான் இவன் பெற்ற பெருவரமோ எவரையுமே வியப்பிலாழ்த்தும் தன்னுதிரம் ஒரு துளியும் பூமியிலே விழுமாயின் அவற்றினின்று மற்றொரு இரத்த பீஜன் தோன்றிடுவான் எனும் வரத்தை பெற்றதனால் தனை வெல்ல யாருமில்லை என்கின்ற தலைகணத்தில் தாறுமாறாய் சண்டையிட்டான் கொடுமையான அரக்கணிவனை வெல்லும் வழி யாதனவே தேவி அவள் சிந்தித்தாள் காளின சண்டையிட்டாள் அகலமான வாயினிலே தொங்குகின்ற அசுரனிவன் மார்பிழந்து உதிரமொரு துளியேனும் நிலத்தடியில் வீழாமல் நாவெடுத்து குடித்திட்டாள் பிரவரக்கர் தோன்றுவதை ரத்த ரத்தபீஜ அரக்கணவன் கொடும் செயலை முறித்திட்டாள் இவர்க்கெல்லாம் அரசனான அண்ணன் தம்பி இருவருண்டு சும்பன் என்னும் ஒரு அரக்கன் நிசும்பன் எனும் அவன் தம்பி இருவருமே இப்போது அன்னை எதிர் தோன்றிட்டார் நீண்டதொரு போர் நிகழ்த்த அன்னை அவள் உளம் கொண்டாள் தன் சக்தி அனைத்தையுமே பல மடங்காய் பெருக்கியவள் தனக்குதவி படைத்திட்டார் நாராயணி வைஷ்ணவி குமாரி பிராமி வாராகி ஐந்திரி சாமுண்டாயின் காளி அம்பிகா என்பதுவே அவர் பெயராம் மாத்திரிகையர் என்மருடன் தேவியவள் புடைசூழ போர்க்களத்தில் நிசும்பனுடன் கோரமான புரிய பல காலம் போர் புரிந்து நிசும்பனுமே மாண்டொழிந்தான் எஞ்சி நிற்கும் சும்பனுடன் புரியும் ஆற்றலுக்காய் தான் படைத்த என்மரையும் மீண்டும் உள்ளே சேர்த்திருத்தி தனியளாக தேவியவள் சும்பனுடன் போர் செய்தாள் கண்டவர்கள் அதிசைக்க விண்ணவர்கள் துர்கையவள் செய்த போரில் சும்பவதம் நிகழலாச்சு துர்கையவள் செய்த போரில் சும்பவதம் நிகழலாச்சு கொடுமரக்கன் மாண்டுபட்டான் தேவி சிரம் கொய்திருந்தாள் விண்ணவரும் மறையவரும் மன்னவரும் வாழ்த்து நின்றார் மூன்றாம் கதை இதுவே முடிந்தவரை சொல்லி வந்தே உணர்ந்திங்கு கேட்டோரும் உன்னதத்தை தான் அடைவார் உணர்ந்திங்கு கேட்டோரும் உன்னதத்தை தான் அடைவார் தேவி திருக்கதையை சொல்லுவதும் ஓரின்பம் செவியார அதை கேட்டு கழிப்பதும் பேரின்பம் கதை முடிந்த கதை தேவி திருக்கதையை சொல்லுவதும் ஓரின்பம் செவியார அதை கேட்டு கழிப்பதும் பேரின்பம் தேவி திருக்கதையை தீர்க்கமுடன் சொல்லி வந்த சுமேதசரும் மன்னனையும் வணிகனையும் வாழ்த்தி அங்கு அனுப்பி வைத்தார் திருக்கதையை செவி மடுத்த இருவருமே மனமுணர்ந்து விஷ்ணுமாயை அவள் தனையண்ணி கண்மூடி தியானித்து பல காலம் தவம் இருந்தார் அன்னையவள் மனமிறங்கி அவர் முன்னே தோன்றி நின்று அவர் வேண்டும் வரமெல்லாம் அளித்தருளி மேலும் சொன்னாள் என் கதையை எவரொருவர் பக்தியுடன் படிப்பவரோ படிப்பவரை கேட்டவரோ மனமொன்றி என நினைந்தால் அவர் வேண்டும் வரம் யாவும் நான் அவர்க்கு வழங்கிடுவேன் இகலோக பரலோக இன்பமெல்லாம் யான் அழுது நற்கத்தியும் நான் தருவேன் என்றுரைத்து மறைந்திட்டாள் சர்வலோக ஜெகன் மாதா சகலருக்கும் வாழ்வழிக்கும் தேவி விஜய லக்ஷ்மி துர்காலுமி சரஸ்வதியாக தேவி இவள் செய்திட்ட அற்புதத்தை இதுவரையில் பாடி வந்தேன் படித்தவரும் கேட்டவரும் இகத்தினிலும் பரத்தினிலும் பாக்கியத்தை தான் அடைந்து பேரின்பம் பெற்றிடுவார் தேவி திருக்கதையை சொல்லுவதும் ஓரின்பம் செவியார அதை கேட்டு கழிப்பதுவும் பேரின்பம்